யோ யோ
ஓ சும்மாரியா.
யோ ஏந்திரியா.
யோ யார் அது?
யோ நீ யாரியா முதல்ல? ஏந்திரியா முதல்ல.
யோ யார் யா நீ?
யோ கைத்திரியா என்ன?
கையடியா. யார் யா நீ?
யோ நீ யாரியா முதல்ல? என் வீட்டுல வந்து பாத்துங்க என்ன யாருன்ற?
யோ தண்ணியை போட்டு வந்து மிரட்டியா?
யார் தண்ணி போட்டு வந்தா?
போதையில வந்து
யோ நீ குடிச்சுட்டு வந்து எங்க பத்துங்கிற தெரியல உனக்கு?
நான் எங்கேயா குடிச்சேன்?
எங்க பத்துங்கிற?
என் ஃப்ரெண்டு விடியா, அவன் தான் வர சொன்னான் வீட்டுக்கு.
யார் ஃப்ரெண்டு? ஏந்திரியா போல.
யோ யார் யா நீ?
யார் உங்க ஃப்ரெண்டு?
என் ஃப்ரெண்டு யார்? முருகன்.
முருகனா?
ஆ
முருகனும் இல்லை கந்தனும் இல்லை. ஏந்திரியா.
யோ முருகன் விடியா, என்ன தெரியாதா?
யார் முருகன்?
நான் இங்க வந்திருக்கேன் மூணு தடவை.
வருவேன் மூணு தடவை. யார் யா வேணும் உனக்கு?
யோ என் ஃப்ரெண்டு விடியா, முருகையா.
யார் யா வேணும்? முருகனும் இல்லை கந்தனும் இல்லையான்றா. ஏந்திரியா முதல்ல.
யோ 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 நீ என்ன மிரட்டியா?
ஏந்திரியா போங்க. என்ன என் வீட்டுல வந்து நீ படுத்துங்கிற நான் மிரட்டணும்.
தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத. நான் எத்தனை தடவை வந்து யோ அதே வீடுதாயா, போயா தண்ணியை போட்டு வந்து மிரட்டிட்டு இருக்க.
ஏந்திரியா முதல்ல. யோ யோ ஏந்திரியா முதல்ல.
இல்லை பாத்துக்கோ, அவ்வளவுதான்.
எத்தனை நம்பர் வேணும் உனக்கு?
மூணாம் நம்பரியா?
யோ பதிமூணாம் நம்பர் ஊடி ஆயிடுச்சு. ஏந்திரியா முதல்ல.
யோ இரியா,
யோ ஏந்திரியா.
போறையா, இரியா போறையா, இரியா. தூக்கத்துல வந்து பாதி தூக்கத்துல கருத்து போட்டு இரியா கொஞ்ச நேரம் படுத்துட்டு போறேன் போயா.
எங்க வந்து யோ கொட்டா அப்படியே ஏந்திரியா முதல்ல.
யோ இரியா படுத்துக்கிட்டு போறியா?
எப்ப யார் வீட்டுல யார் யா படுக்குதா? ஏந்திரியா.
யோ இரியா தூக்கம் தூக்க கலகமா இருக்கியா?
யோ
யோ இந்த வீடு தான் வந்த மாதிரி இருக்கியா?
முதல் முதல் அவன் முருகு யாரையா முதல்ல அவனுக்கு போட்டு.
யோ யோ முருகையா என் ஃப்ரெண்டியா?
யார் வீட்டுல வந்து யாரு பச்சு? யோ முருகனும் இல்லை யாரும் இல்லை போயா. ஏந்திர முதல்ல.
ஏ இரியா இரியா, யோ போன் எடுத்துக்கிறியா?
போனா யார் போன் எங்க வந்து எடுக்கிறீங்க?
யோ ஏன் போனியா?
யோ.